நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
திருக்குவளை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாலன் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நாகை மாவட்டம் திருக்குவளை வட்டம் திருக்குவளை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மரக்கன்று நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்துறைப்பூண்டி பாலன் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் பாலன் செந்தில்குமார் அவர்கள் கலந்து கொண்டு கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து சிறப்பித்தனர். செய்தியாளர் ஜாலிட் ஒன்பது ஏழு எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது எட்டு ஆறு இரண்டு. வணக்கம் நேயர்களே, நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி. வணக்கம் நேயர்களே, நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.